Hi friends, Bakkiyam creational சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் தான் நம்ம வெட்ட போகிறோம். கிராஸ்லேயே லைட் கிராஸ் போட்டு தான் நம்ம வெட்ட போகிறோம். அதுக்காக நான் மேலே வந்து பாருங்கள், ஏற்கனவே வெட்டி வச்சுருந்ததை ஆஸ் போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து பின்பக்க அளவு வெட்டிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். நம்ம வந்து இது மாதிரி ஆஸ் போட்டு வெட்டினா ரொம்பவே ஈஸியாக இருக்கும், கற்றுக்கிறவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம ஏற்கனவே அவங்களுக்கு ப்ளவுஸ் வெட்டியிருந்தேன், அதே துணியை எடுத்து போட்டு இப்போ வந்து லைனிங் ப்ளவுஸ்க்காக வெட்டுறேன். இப்போ நம்ம பின்பக்க அளவு வெட்டிக்கிட்டோம். அதே மாதிரி இப்போ முன்பக்கத்துக்கு வெட்டணும், அப்புறம் கிராஸ் பட்டி வெட்டணும். இப்போ பின்பக்கம் வெட்டிட்டு கிராஸ் பட்டி வந்து நான் வெட்டிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். கிராஸ் பட்டியும் வெட்டியாச்சு, அவங்களையும் தனியாக நம்ம எடுத்துக்கிடுவோம். இது மாதிரி ஆஸ் போட்டு வெட்டும்போது நம்மளுக்கு நல்லா கற்றுக்கிறதும் ஒரு இதாக இருக்கும், ஈஸியாக கற்றுக்கிடலாம். இப்போ முன்பக்கத்துக்கான கிராஸ் கட்டிங் தான் நான் வெட்டுறேன் பாருங்கள். லைட் கிராஸ் போட்டிருக்கேன், அவங்களையும் இப்போ நான் வெட்டிக்கிட்டு இருக்கேன். இது மாதிரி வெட்டி நம்ம தைக்கும்போது நல்லா இருக்கும். நம்மளுக்கு வந்து பழகுறவங்களுக்கும் ரொம்ப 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 ஈஸியான மெத்தடில் இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ வெட்டியாச்சு, இப்போ பின்பக்கமும் வெட்டியாச்சு, கிராஸ் பட்டி இடுப்பு பக்கத்துக்கான முன்பக்க கிராஸ் பட்டியும் வெட்டியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வந்து முன்பக்கத்துக்கான அந்த கிராஸ் தான் இப்போ நம்ம வெட்டிக்கிட்டு இருக்கோம். இது வந்து லைட்டாக கிராஸ் போட்டு வெட்டுறதுனால கொஞ்சம் பார்க்குறதுக்கு அது வந்து ஃபுல்லாக இது பண்ணி பார்க்கும்போது நல்லா தெரியும், நீங்கள் ஈஸியாக கற்றுக்கரலாம் பாருங்கள். இப்போ நம்ம வந்து இது வந்து முன்பக்கத்துக்கான கிராஸ். அதுக்கப்புறம் நான் எப்பயுமே லைனிங்னால் வந்து கை வந்து கட் பண்ணிவிட்டு நேராக கட் பண்ணி லைனிங் கொடுத்து தச்சு பெரட்டிக்கிட்டு தான் நான் வந்து கை வந்து வெட்டுவேன் அளவெடுத்து. இப்போ நேராக நம்ம வெட்டி எடுத்துக்கிறோம். இது மாதிரி நம்ம வெட்டி எடுத்துக்கிட்டு லைனிங் தைக்கிறது எப்படிங்கிறதை நான் உங்களுக்கு தைச்சிட்டு ப்ளவுஸை எப்படி தைக்கிறதுங்கிறதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், இது மாதிரி மேலே போட்டு நம்ம அளவுகள் போட்டுக்கிட்டோம். இப்போ மெயின் ஃபஸ்ட்டு வந்து நம்ம லைனிங் கிளாத் தான் வெட்டினோம். இப்போ புடவையில் வெட்டின மெயின் கிளாத்தை எடுத்து போட்டு அந்த கட்டிங் போட்டிருக்கோம் பாருங்கள். சாண்டல் கலரை நம்ம எடுத்து மேலே போட்டுக்கிட்டோம். இப்போ உங்களை எப்படி வெட்டுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ பாருங்கள், நம்ம முன்பக்கம் போட்டிருக்கோம், பின்பக்கம் போட்டிருக்கோம், அந்த முன்பக்கத்துக்கான கிராஸ் பட்டி போட்டிருக்கோம், கையோட அளவும் நம்ம மடித்து போட்டிருக்கோம் பாருங்கள். இப்போ பின்பக்கம் இவங்கள நம்ம பின்பக்கம் வெட்டிக்கிறோம். இது வந்து முன்பக்கம் லைட்டாக கிராஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து அந்த இடுப்பு பட்டி, இது கை. இப்போ நம்ம இவங்களை எப்படி கட் பண்ணுறதுன்னு பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து பின் பக்கத்துக்கான அளவு தான் நான் வந்து கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது மாதிரி கட் பண்ணும்போது நம்மளுக்கு ரொம்பவே பழகுறவங்களுக்கு ரொம்பவே நல்லா ஈஸியாக பழகிக்கலாம். இப்போ பின்பக்கத்தை கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து முன்பக்கம் வந்து கட் பண்ண போகிறோம். நம்ம எதுலேயுமே வந்து ப்ளவுஸ் வெட்டும்போதும் சரி, எந்த ஒரு தொழில் செய்யும்போதும் நம்ம வந்து பயப்படக்கூடாது. ஏன்னா நம்ம பயப்படாமல் இருந்தால் தான் ஈஸியாக நம்ம கற்றுக்க முடியும். ரெண்டாவது வந்து நம்பிக்கை. நம்ம தன்னம்பிக்கையும் தைரியமும் இருந்துச்சுன்னா நம்ம ஈஸியாக எந்த வேலையும் நம்ம பயம் இல்லாமல் கற்றுக்கலாம். இப்போ முன்பக்கமும் வெட்டிட்டேன் பாருங்கள். ரொம்ப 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 ஈஸியான மெத்தடில் தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ ஒரு ப்ளவுஸ் வெட்டி நம்ம தைக்கிறதுல இருக்க ஒரு சந்தோஷம் இருக்குது பாருங்கள். அது நம்மளாக கட் பண்ணி நம்ம தைக்கிறது ரொம்பவே சந்தோஷம். இப்போ முன்பக்கமும் வெட்டியாச்சு. இப்போ வந்து அந்த கிராஸ் பட்டி நம்ம வெட்டணும். இந்த கிராஸ் பட்டி வந்து நான் கரெக்டான அளவு எடுத்துக்கிட்டேன். அதனால வந்து நான் வந்து 10 இன்ச்சு நீளம் வந்து 10 இன்ச்சியும் உயரத்தில் வந்து 5 5 வச்சு 5 5 இன்ச்சு வச்சுருக்கேன். நம்ம தச்சு முடிய 3 இன்ச்சு தான் வரும். ஏன்னா இது லைனிங்கிறதுனால எல்லாத்தையும் தச்சு பிசுறுகள் தெரியாமல் நம்ம மடிச்சிருவோம். இப்போ அது மாதிரி கை பார்த்திங்கன்னா நான் நேராக வெட்டிக்குவேன். நேராக வெட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நான் லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் போட்டு நல்லா தச்சு பெரட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் அளவு ப்ளவுஸை வச்சு அளவெடுத்து எப்படி கட் பண்ணுறேங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதை கட் பண்ணிட்டு தான் நான் தைக்கும்போது உங்களுக்கு இந்த ப்ளவுஸை எப்படி தைச்சிருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். இப்போ நம்ம ஒவ்வொரு ப்ளவுஸ்லேயுமே முன்பக்கம் அந்த கவர் தட்டு எடுப்போம் இல்லையா, அந்த கவர் தட்டு வந்து ரொம்பவே முக்கியம் ஒரு ப்ளவுஸுக்கு. ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த ஷோல்டருக்கு நமக்கு அந்த ஆம்கோல் பகுதியில் வந்து லூஸ் இல்லாமல் நல்லா நச்சுன்னு இருக்கும். இப்போ ப்ளவுஸ் வெட்டியாச்சு. இந்த ப்ளவுஸ் வந்து தைக்கிறது இந்த கிளாத் எதுக்குன்னா நம்ம பைப்பிங் மாதிரி கொடுக்கறதுக்காக ஒதுக்கி வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம நெட்டாக வெட்டிட்டு கழுத்து பக்கமும் கை பக்கமும் பைப்பிங் கொடுக்கறதுக்காக நான் இந்த கிளாத்தை வச்சுருக்கேன். இப்போ ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம ப்ளவுஸ் வெட்டிட்டோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுங்க உறவுகளே. இப்போ நம்ம வந்து பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக சிம்பிளான மெத்தடில் நம்ம வெட்டியிருக்கோம் பாருங்கள். இப்போ ப்ளவுஸ் வந்து நம்ம வெட்டியாச்சு. இந்த ப்ளவுஸை தைக்கிறது எப்படின்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ நம்ம ப்ளவுஸ் வந்து தைச்சிக்கிட்டு இருக்கோம், லைனிங் ப்ளவுஸு. நம்ம லைனிங் கொடுத்து தச்சு பெரட்டிக்கிட்டு கழுத்துக்கெல்லாம் ஒரு பைப்பிங் மாதிரி அதிலே டிசைன் வச்சுக்கிட்டு கைக்கும் அதிலே டிசைன் வச்சுருக்கோம். இப்போ நம்ம ப்ளவுஸு தச்சாச்சு பாருங்கள். நம்ம சூப்பராக புடவையும் ஓரம் அடித்தாச்சு. இப்போ புடவையும் ஜாக்கெட்டும் நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. கை வந்து பாருங்கள், புடவை துணியிலே பைப்பிங் கொடுத்துக்கிட்டோம். கழுத்து ரவுண்டு நெக்கு தான், அதுக்கு பைப்பிங் கொடுத்துக்கிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.